இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலே அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரக்கத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. ஆமேன். ஒரு பாடலோடு கூட நம்ம இந்த வேதத்தை தியானிக்கலாம். மாபரிசுத்த ஸ்தலம் கண்டடைவேன் கிருபை, மூடும் திரை கிழிந்திடவே தைரியமாய் சகாயம் பெற தேடி வந்தேன் கிருபை தாருமே, தேடி வந்தேன் கிருபை தாருமே. தினம் அதிகாலையில் தேடும் புது கிருபை, மனம் தளர்ந்த நேரத்திலும் பலவீன சரீரத்திலும் போதுமேவும் கிருபை தாருமே, போதுமேவும் கிருபை தாருமே. ஆமென். எபேசியர் ஒன்று ஏழிலே அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரக்கத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. ஆமென். அவருடைய கிருபை என்று சொல்லும் பொழுது கர்த்தருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே என்று நம்ம பார்க்கிறோம். அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர் மாத்திரமல்ல, கிருபையிலும் ஐஸ்வர்யம் உள்ளவர் என்று நாம் பார்க்கிறோம். ஆமென். கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, வானத்துக்கு பூமிக்கும் எவ்வளவு உயரமோ அவ்வளவு உயரமாய் அவருக்கு பயப்படுகிறவர் மேலும் அவருடைய கிருபை இருக்கிறது என்று நம்ம பார்க்கிற பார்க்கிறோம். ஆமீன். அவருடைய கிருபை ஐஸ்வர்யம் உள்ளதாக இருக்கிறது. அவ்வளோ பெரிய கிருபை, அவருடைய இரக்கம் பெரிதாக இருக்கிறது நம்முடைய வாழ்க்கையில். ஆமீன். பாரு, அவருடைய கிருபையின்படி இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நம் பாவ மன்னிப்பாகிய மீட்பு நமக்கு உண்டாயிருக்கிறது. பாருங்க, ஆண்டவர் வந்து உலகத்தை படைக்கையில் பார்த்தீங்கன்னா வார்த்தை மட்டும்தான் தேவைப்பட்டுச்சு. வார்த்தையினாலே சகலவற்றையும் உண்டாக்கினார். ஆனால் ஆண்டவர் வந்து உலகத்தை படைக்கையில் பார்த்தீங்கன்னா வார்த்தை மட்டும்தான் தேவைப்பட்டுச்சு. வார்த்தையினாலே சகலவற்றையும் உண்டாக்கினார். ஆனால் உலக உலகத்துக்கு ரட்சிப்பு வர வேண்டும் என்று சொன்னால் அவர் வந்து மரிக்க வேண்டியதாக இருந்தது. பிதா பாருங்க, தன்னு தம்முடைய குமாரனை தியாகமாக கொடுக்க வேண்டியதாக இருந்தது. அவருடைய ரத்தம், ப பரிசுத்த ரத்தம் சிந்தப்பட வேண்டியதாக இருந்தது. ஆமேன். பெரிய விலைக்கிரயம் கொடுக்க வேண்டியதாக இருந்தது. அப்போ கர்த்தருக்குள்ளே நம்ம கர்த்தருக்குள்ளே நமக்கு மீட்பு உண்டாகி இருக்கிறது. பாருங்க, கர்த்தருக்குள்ளே நம்ம வரும் பொழுது அவருடைய பாவ மன்னிப்பாகிய மீட்பு, முதல்ல நம்ம பாவம் மன்னிக்கப்படணும். அவருடைய ரத்தத்து பரிசுத்த ரத்தத்தினாலே நம்ம நம்முடைய பாவங்களை கழுவுகிறவராயிருக்கிறார், நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறவராயிருக்கிறார். அந்த ரத்தத்தினாலே தான் நமக்கு பாவ மன்னிப்பாகிய மீட்பு நமக்கு கர்த்தருக்குள் உண்டாயிருக்கிறது. கர்த்தருக்குள் மரித்தவர்கள் பாக்கியவான்கள். கர்த்தருக்குள் நம் பாடுகள் வீணாகாது. கர்த்தருக்குள்ளே சந்தோஷமாயிருங்கள் என்று நிறைய இடத்துல நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். அதே போல தான் இந்த நாளிலும் கர்த்தருக்குள்ளே நமக்கு பாவ மன்னிப்பாகிய மீட்பு நமக்கு உண்டாயிருக்கு. அதனால கர்த்தருக்குள்ளே நம்ம வந்து இருக்க நம்ம த நம்ம வந்து ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆமேன். பாருங்க, ஒரு ஒரு ப்ராசஸ் அங்கே நடக்கணும். அப்போதான் நம்ம அவருடைய பிள்ளைகளாய் சுவிகார புத்திரராய் மாற முடியும். ஆமேன். கர்த்தர் இந்த நாளிலே நம்ம அவருடைய மீட்பை நமக்கு கொடுத்து நம்மை மீட்டு இருக்கிறார். அவருடைய அவருடைய சமூகத்தில் என்ன சொல்லியிருக்கு? எபிரேயர் நாலாம் அதிகாரத்தில் என்ன சொல்லியிருக்கு? எபிரேயர் நாலாம் அதிகாரத்தில், ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்ய கிருபை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேரக்கடவோம். ஆமேன். நம்ம தைரியமாய் தேவனிடத்தில் நம்ம அவருடைய மீட்பை பெற்றுக்கொண்டு தைரியமாய் சேர அவர் நமக்கு தகப்பனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தாவே அப்பா, இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரும் நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. உம்முடைய மீட்பு ரட்சிப்பு உண்டாகட்டும். உமக்குள்ளே கர்த்தருக்குள்ளே மகிழ்ந்திருக்க கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். தாழ்த்துகிறோம் இயேசுவின் வல்லமுள்ள நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.